இன்னொரு பக்கம் நான் முதல்வன் திட்டம், நீட் பயிற்சி இப்படின்னு பல்வேறு திட்டங்கள் கல்விக்காக பண்ற திமுக அரசு ஏன் இந்த விஷயத்துல இவ்வளவு மெத்தனமா இருக்கு, இல்ல கண்டுக்காம இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதனுடைய புரிதல் வந்து முதலமைச்சருக்கும் இல்லை, கல்வி அமைச்சருக்கும் இல்லை. நான் கேட்குறேன், உங்க குழந்தைங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல கார்பரேஷனுக்கு வேலைக்கு போகக்கூடிய தூய்மை பணியாளர்கள் குழந்தையும் ஒரே டெஸ்கில் உட்கார்ந்து படிக்கும். எது சமூக நீதி? இன்னைக்கு நான் கேட்குறேன், மாநகராட்சியில வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் குழந்தையும் முதலமைச்சர் குழந்தையும் அமைச்சர்கள் குழந்தையும் ஒரே இடத்துல உட்கார்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு எங்க இருக்கு? நடக்குமா அது? ஆனா இந்த சட்டத்தின்படி நடந்திருக்கு, நடக்கணும். அப்ப சமூக நீதியை நீங்க தானே கீழே பிடிச்சி தள்ளுறீங்க. சமூக நீதி பேசுறீங்கல்ல, அப்ப இந்த சட்டத்துல வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு சர்ச் பார்க் கான்வென்ட் ஸ்கூல்ல ஏழை குழந்தை படிக்குதுல்ல, அந்த படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சட்டத்தின் மூலம் இருக்குல்ல. நீ என்ன பண்ற? ஓபன் பண்ணு, அவ்வளவுதானே. மீறி போச்சுன்னு இருநூறு கோடி, பத்தாயிரம் கோடி எல்லாம் வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி பத்தாயிரம் கோடி எல்லாம் வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு மத்திய அரசாங்கம் தர வேண்டிய பணம் இருநூறு கோடி தான். அந்த இருநூறு கோடி நீங்க போடுங்களா, கேஸ் போட்டு வாங்கிக்கிங்களா? பணம் வந்து உங்க கைக்கு உங்க அக்கௌண்ட்ல விழுந்தா தான் நீங்க ஓபன் பண்ணுவீங்களா?